உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அதாவது சுகப்பிரசவம் ஆகிறதுக்குன்னு ஒரு கோயில் தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குது. உங்களுக்கு யாராவது தெரியுங்களா?
கர்ப்பரட்சாம்பிகை, கருவலர்ச்சலை, கருவேலச்சேரி.
கர்ப்பரக்ஷாம்பிகை கோயில். திருச்சி.
இல்லை, கும்பகோணம், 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 திருக்கருகாவூர்.
திருக்கருகாவூர். திருக்கருகாவூர்.
உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேங்க.
கர்ப்பரக்ஷாம்பிகை கோயில்.
அது கோயிலெல்லாம் வரலாறுல பெரிய கோயில். அதை விட ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்கிறேன்.
சொல்லு.
ரெண்டு கோயில் உங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன். இந்த ரகசியத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி பக்கத்தில் புதுக்கோட்டை மாவட்டம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் விருத்திபுரீஸ்வரர் திருப்புனவாசல், திருப்புனவாசல் விருத்திபுரீஸ்வரர் அந்த கோயில் வந்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் அந்த கோயில் இருக்குது. அந்த கோவிலில் லிங்கம் வந்து ஒரு 6 அடி 7 அடிக்கு பெரிய லிங்கம். அந்த கோயிலில் அம்பாள் வந்து இருக்குது, சிவனுக்கு சக்தி இருக்குது. அந்த கோவிலில் ஒரு வரலாறு உண்டு. அந்த திருப்பண வாசலை சுற்றி 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஆதி காலத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆஸ்பத்திரி கிடையாது. ஆதி காலத்தில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆஸ்பத்திரி கிடையாது. அப்போது என்ன ஆகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆதி காலத்திலேருந்து ஆஸ்பத்திரி இல்லை. ஆஸ்பத்திரி இல்லாதனால அந்த கோவிலில் சுகப்பிரசவம், அதாவது வந்து சுகப்பிரசவம் ஆகுது. திருப்புனவாசல், இந்த கோயிலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். திருப்புனவாசல், இந்த திருப்பணவாசலில் அதனுடைய ரகசியம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு அப்போ என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு திருப்பணவாசலுங்கிற ஒரு ஊரில் ஆஸ்பத்திரி கிடையாது. அப்போ இந்த ஆஸ்பத்திரி இல்லாதனால அவங்களுக்கு என்ன ஒரு சிறப்புன்னு கேட்டிங்கன்னா, வளகாப்பு செஞ்சு அந்த வளகாப்பில் இருக்கிற விலையில பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு திருப்பணவாசல் இருக்கக்கூடிய அந்த சக்தியான அம்பாள் கிட்ட கொண்டு போய் கையில் விலையில போட்டாங்கன்னா அந்த ஊரில் எப்பவுமே சுகப்பிரசவம் தான் ஆகுது. அந்த ஊரில் பிறந்துக்கிறவங்க 10 கிலோமீட்டர் தூரத்துக்கு அத்தனை பேர்த்துக்குமே சுகப்பிரசவ குழந்தை தான். எப்படி? அப்போ இது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
அருமையா.
நாளைக்கு எனக்கு கத்தி வச்சு ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க, அதனால வந்து எனக்கு கத்தி வச்சு ஆப்ரேஷன் பண்ணுறதுனால எனக்கு காசு வசதி இல்லை, எனக்கு சுகப்பிரசவமாக வேணும், நான் வேண்டோன்னு எந்த கோயிலுக்கு போங்கன்னு சொன்னால் திருப்புனவாசல் விருத்திபுரீஸ்வரர் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குது. நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா கிடைக்கும். அந்த கோயிலில் இன்னைக்கு ஆதி காலத்தில் இருந்து இன்னைக்கு முற்காலம் அறிஞ்சும் கூட 5000 வருஷ பழமை வாய்ந்த விருத்திபுரீஸ்வரர் திருப்புணவாசல் அந்த ஊர். அந்த ஊரில் உண்மையாலுமே அந்த ஊரில் யாரை கூப்பிட்டு கேட்டீங்கனாலும் அறுவை சிகிச்சை இப்போ வரைக்கும் ஒரு குழந்தைக்கும் கூட இல்லை. இந்த மாதிரி எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா?
இல்லையா, கேள்விப்பட்டது இல்லையா.
இது ரொம்ப ரேர்.
கேள்விப்பட்டது இல்லையா.
நீங்கள் நல்லா பண்ணிக்கங்க. சப்போஸ் உங்களால் முடியலினாலும் நீங்கள் அந்த கோயிலில் சாமியை நினச்சி நீங்கள் ஒரு 101 ரூபா முடிஞ்சு வச்சாலும் கூட அந்த சாமியை நினச்சா சுகப்பிரசவம் ஆகுது. அப்போ நீங்கள் நல்லா நினச்சி பாருங்கள், ஜோசியரே சுகப்பிரசவம் ஆகுன்னு சொல்லி சுகப்பிரசவத்தை கொண்டு வர முடியும். இவ்வளோ பெரிய பவர் அந்த கோவிலில் ஒரு வைப்ரேஷன் இருக்குது. வளகாப்பு செய்து முடித்த உடனே அந்த 2 விலையில் எடுத்துகிட்டு போய் அம்பாள் கழுத்தில் போட்டு ஒரு மாலை வாங்கி அர்ச்சனை பண்ணால் போதும், பிறக்கிற குழந்தை சுகப்பிரசவம் தான். எப்படி இதெல்லாம்
சூப்பருங்க ஐயா. சூப்பர் ஐயா, சூப்பர் ஐயா.
இந்த முன்னோர்களெல்லாம் கோயில் கட்டி வச்ச ரகசியத்தை என்னென்ன ரகசியங்களா கோயில் கட்டிக்கிறாங்கன்னு பாருங்க. உங்களுக்கு.